அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய அதிர்ச்சி தரும் செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. 121 பேர் உயிரிழந்த உத்தரப்பிரதேச நெரிசல் சம்பவத்தில் பெரும் சதி, சிறப்பு புலனாய்வு குழு. லக்னோ, உத்தரப்பிரதேச மாநிலம் ஹாத்ரஸ் மாவட்டத்தில் 121 பேர் உயிரிழந்த கூட்ட நெரிசல் சம்பவத்தின் பின்னணியில் பெரும் சதி இருப்பதற்கான வாய்ப்பை நிராகரிக்க முடியாது என்று சிறப்பு புலனாய்வு குழு SIT அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் ஹாத்ரஸ் மாவட்டத்தின் புல்ராய் கிராமத்தில் உள்ள திறந்தவெளி மைதானத்தில் கடந்த ஜூலை 2ஆம் தேதி போலே பாபா என்ற ஆன்மீக குருவின் சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. 2.5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற இந்நிகழ்ச்சியில் திடீரென ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 121 பேர் உயிரிழந்தனர். நாட்டையே உலுக்கிய இச்சம்பவம் குறித்து விசாரிக்க காவல்துறை கூடுதல் தலைமை இயக்குனர் அனுபம் குல்ஷிரோஸ்தா, ஆக்ரா மண்டலம் அலிகர் மண்டல ஆணையர் we. Chaitra ஆகியோர் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை மாநில அரசு அதே நாளில் அமைத்தது. இதனிடையே ஹாத்ரஸ் சம்பவத்தின் பின்னணியில் பெரும் சதி உள்ளது. கூட்டத்தினர் மீது விஷத்தன்மை கொண்ட ரசாயனத்தை அடையாளம் தெரியாத நபர்கள் சிலர் தெளித்ததே கூட்ட நெரிசல் ஏற்பட காரணம் என்று போலே பாபாவின் வழக்குரைஞர் கடந்த ஜூலை 6ஆம் தேதி கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் 125 பேரிடம் வாக்குமூலம் பதிவு செய்து சிறப்பு புலனாய்வு குழுவின் அறிக்கை உத்தரப்பிரதேச அரசிடம் செவ்வாய்க்கிழமை சமர்ப்பிக்கப்பட்டது. இது குறித்து அதிகாரிகள் கூறியதாவது: நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களே கூட்ட நெரிசலுக்கு முதன்மையான பொறுப்பு என்று அறிக்கையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் உள்ளூர் நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் இருந்த குறைபாடுகளும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. விரிவான விசாரணை தேவை. சம்பவத்தின் பின்னணியில் பெரும் சதி இருப்பதற்கான வாய்ப்பை சிறப்பு புலனாய்வு குழு நிராகரிக்கவில்லை. இது குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டியது அவசியம். உண்மையான விவரங்களை மறைத்து சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு அதன் ஏற்பாட்டாளர்கள் அனுமதி பெற்றுள்ளனர். அதிக கூட்டத்தை சமாளிக்க தேவையான முன்னேற்பாடுகளை அவர்கள் மேற்கொள்ளவில்லை. சிக்கந்தர ராவ் பகுதி கோட்டாட்சியர் நிகழ்ச்சி இடத்தை நேரில் பார்க்காமலேயே நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்கியுள்ளார். அத்துடன் உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்க அவர்கள் தவறிவிட்டார். சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு ஏராளமானோர் கூடிய நிலையில் அதை உள்ளூர் நிர்வாகமும் காவல் துறையும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளவில்லை. மக்கள் முறையாக வெளியேற பாதைகளோ தற்காலிக தடுப்புகளோ அமைக்கப்படவில்லை. அசம்பாவிதம் நேரிட்டதும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சம்பவ இடத்தில் இருந்து தப்பியோடிவிட்டனர் என்றனர். பேட்டி. 6 அதிகாரிகள் பணியிடை நீக்கம். சிறப்பு புலனாய்வுக்குழு அறிக்கையின் அடிப்படையில் உள்ளூர் கோட்டாட்சியர், வட்டார அதிகாரி உட்பட 6 அதிகாரிகளையும் பணியிடை நீக்கம் செய்து உத்தரப்பிரதேச அரசு செவ்வாய்க்கிழமை நடவடிக்கை மேற்கொண்டது. உள்ளூர் கோட்டாட்சியர், வட்டார அதிகாரி, வட்டாட்சியர், சிக்கந்தர ராவ் பகுதி காவல் நிலைய ஆய்வாளர், கச்சோரா, போரா ஆகிய பகுதிகளின் காவல் புறச்சாவடி பொறுப்பாளர்கள் ஆகியோர் தங்களது பணியில் மிக அலட்சியமாக செயல்பட்டுள்ளனர். இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சிறப்பு புலனாய்வு குழு அறிக்கையில் பரிந்துரை செய்திருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். ஹாத்ரஸ் சம்பவம் குறித்து அலகாபாத் உயர் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி பிரிஜேஷ் குமார் ஸ்ரீவஸ்தலா தலைமையில் நீதி விசாரணை குழு தனியாக விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இச்சம்பவத்தில் இதுவரை 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களின் தவறான மேலாண்மையே கூட்ட நெரிசல் ஏற்பட காரணம் என்பது காவல்துறையின் குற்றச்சாட்டாகும். இந்நிகழ்ச்சியில் 80,000 பேர் பங்கேற்க அனுமதி பெறப்பட்டதாகவும், ஆனால் 2.5 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பங்கேற்க ஏற்றதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்க.